நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுபதுக்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், இருபதுக்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். குருவின் திருவருள் என்னென்று தான் குருவானவர் எப்படி திருவருள் புரிகின்றார். எப்பொழுதும் என்னுடனே என் குருநாதர். என்னுடைய வாழ்க்கையில் எப்படி என்னோடு பயணம் செய்து எனக்கு இக்கட்டான காலங்களிலும் உயர்வான காலங்களிலும் என்னை சிறப்பித்தார், என்னை முன்னுக்கு கொண்டு வந்தார் என்றெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த பதிவு இளைஞர்கள், ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, எப்படிப்பட்ட கல்விகள், உயர்ந்த கல்வி, உயர்ந்த பதவி எப்படி இருந்தாலும் நிச்சயமாக ஆன்மீகத்திற்கென்று ஒரு குரு தேவை. அந்த குரு உத்தம குருவாக இருக்க வேண்டும். அப்படி உத்தம குருவை தேர்ந்தெடுத்து விட்டால் எந்த சோதனை வந்தாலும் அவரை நீங்காமல், அவரை சந்தேகிக்காமல் அவர் திருவடியை பற்றி நடந்தால் நிழல் போல, உயிர் போல, உணர்வு போல நம்மை பின்பற்றி வருவார், நம்மை காத்தருவார் என்பது என்னுடைய வாழ்க்கை நிதர்சனம். கடந்த இரண்டு பகுதிகளை பார்த்தோம் நாம எப்படி என்னுடைய ராமகிருஷ்ண மட்டன் மிஷன் உலகத் தலைவர் சுவாமி வீரேஸ்வரானந்தா, ஸ்ரீ சாரதாதேவி நேரடி சீடர் பிரபு மகராஜ் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு உத்தம மகான், அவர் எனக்கு தீட்சை கொடுத்ததை பார்த்தோம். அடுத்த பகுதியில குரு அருளால் மகா பெரியவர் எனக்கு செய்த, காஞ்சி மகா பெரியவர் எனக்கு செய்த அனுகிரகத்தை எப்படி செய்வித்தார் அப்படின்றத நம்ம எனக்கு உணர்த்தினார். இப்போ அடுத்த விஷயம் நாம் என்ன பார்க்கறதுன்னா, எப்படி குருதேவர் நம்ம வீட்டுக்கு நடந்து வருவார், நம்முடைய எண்ணங்களை எப்படி சீர் செய்வார், நம்முடைய எண்ணங்களை எப்படி மேம்படுத்துவார், அதற்கான வழிவகை என்ன அப்படின்னு சத்தியமாக நடத்தி காட்டியிருக்கிறார்.
அடியேன் ஒரு சாதாரண பக்தர், மிகப்பெரிய தபசி கிடையாது, மிகப்பெரிய ஜபம் செய்யறவங்க கிடையாது, மிகப்பெரிய பஜனைகள் நடத்துறவங்க கிடையாது, பாகவத்மாருடைய சிநேகம் கிடையாது. சாதாரண குடும்பத்தில் பிறந்தவன் நான். இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் திருமணமாகி எனக்கு ஒரு ஆண் மகன், ஒரு பெண் குழந்தை. ஆண் மகனுக்கு ஒரு ஆறு ஏழு வயது, பெண் குழந்தைக்கு ஒரு மூணு நான்கு வயது. இந்த நிலையில் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. thirupathi ஏழுமலையானுக்காக எங்க அப்பா காலத்துல அந்த மாதிரி பண்ணுவாங்க. உண்டியல் கட்டி வச்சிருப்பாங்க. அந்த உண்டியல பணத்தை சேர்த்துட்டே வருவாங்க. அந்த உண்டியல் நிரம்பியதும் thirupathi க்கு பயணம் போறது வழக்கம். அப்படி நானும் என் மனைவி வத்சலாவும் அந்த குடும்பத்தில் உண்டியல் கட்டி thirupathi க்காக காணிக்கை செலுத்தி வந்தோம். ஒரு நாள் அதுவும் நிறைந்தது. உண்டியலும் கூடவே thirupathi க்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் உதித்தது. நான் சொன்னேன் என்னுடைய மனைவி கிட்ட, அப்பெல்லாம் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் காயின்ஸ் அந்த அதுவே நிறைஞ்சு இருந்தது, பெருசா பணம் கிடையாது. இருந்தாலும்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அது ஒரு பெரிய பணம் தான்.
இந்த பணத்தை thirupathi உண்டியில போடலாமா இல்ல பெருமாள் பேர்ல நல்ல வழியில செலவழிக்கலாமா என் மனைவி கேட்டேன் நான். என் மனைவி சொன்னாங்க, உங்க கருத்தை சொல்லுங்க அப்படின்னா. நான் சொன்னேன், இந்த பணத்தில் thirupathi யை பார்க்காத ஒரு நாலு பேரை கூப்பிட்டு போனா என்ன, அவங்களுக்கும் பார்த்த மாதிரி இருக்கும், நமக்கும் துணையா இருக்கும் அப்படிலாம் யோசனை பண்ணேன். தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு பேரை செலக்ட் பண்ணிட்டோம். உண்டியலை பிரிச்சுக்கிட்டோம். அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு விடிய காலம் ஒரு ஐந்து மணி அளவில் thirupathi க்கு புறப்படுறதுக்கு பூஜையெல்லாம் பண்ணிட்டு அரக்கோணம் பஸ் நிறுத்தத்துக்கு வந்தோம். அஞ்சு மணிலிருந்து ஆறு ஆறரை ஆச்சு, எந்த பஸ்ஸும் கிடையாது. அதுக்கப்புறம் விசாரிச்சா யாரோ இறந்துட்டாங்க, அரசியல்வாதிகள் பெரியவங்க, அதனால பஸ்ஸுகள்லாம் நிறுத்தப்பட்டதுன்னு. சரி, உண்டியல் பணம் தான் இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு டாக்ஸியை கூப்பிட்டு அரக்கோணம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து thirupathi அடி அடிவாரம் வரைக்கும் நான் அழைச்சிட்டு பேசிக்கிட்டோம். அந்த காரில் பயணம் ஐந்து பேர்கள். இந்த அஞ்சு பேரும் காரில் பயணம் பண்ணி இருக்கும் போது என்னன்னா, இந்த பஸ் ஸ்டாண்ட்ல துவங்கி thirupathi கருவறை சென்று அடைகிற வரைக்கும் பஜனை பாடல்கள், ஆளுக்கு ஒரு பாட்டு, ராமா ராமா கிருஷ்ணா கிருஷ்ணா முருகா முருகா கோவிந்தா கோவிந்தான்னு எங்களுக்குள் தெரிந்த அந்த ஐந்து பேர் நபர்களுக்கு தெரிந்த பாடல்களை பாடிக்கொண்டே வரும், இடைவிடாமல் பாடிக்கொண்டு வரும். தரிசனமும் பார்த்தாச்சு.
திரும்பி வரும்போது பஸ்ல ஏறி வீட்டுக்கு வந்துட்டோம். அது இந்த பயணங்கள்லாம் முடியறதுக்கு இரவு நள்ளிரவு ஆயிடுச்சு. அரக்கோணத்துல வந்து என்னுடைய வீட்டுல படுத்திருந்தேன். விடிய காலையில, அதாவது பிரார்த்தனைகள் எப்படி இருக்கணுன்றதுக்காக சொல்றேன் நான், இது சொந்த அனுபவத்தை சொல்றேன் நான். ஏதோ thirupathi க்கு போனோம், ஏதோ பணம் இருந்து செலவு பண்ணிட்டோம்னா அந்த பெருமாளுடைய பணத்தை கூட அடியார்களுக்கு செலவு பண்ற எண்ணத்தை என்னுடைய குருநாதர் எனக்கு கொடுத்திருக்கான்றப்போ ரொம்ப பெருமையா இருக்கு. அப்படி குருநாதர் கொடுத்த எண்ணத்தால் அது உதைத்ததால் நான் கூட இரண்டு பேரையும் அழைச்சிட்டு போனோம். ரொம்ப பக்தியா போனோம். அந்த ரெண்டு பேரும் என் வீட்டுல அடிக்கடி வந்து பஜனை பாட்டெல்லாம் பாடுறவங்க. ரொம்ப சிறிய வாழ்க்கையா இருந்தாலும் நேர்மையா வாழக்கூடியவங்க. அப்படிப்பட்டவங்க இந்த பஜனையில கலந்துக்கிட்டு அப்படியே மடெல்லாம் மலையெல்லாம் ஏறி போயிட்டு வந்து ரொம்ப டயர்டா வீட்டுல படுத்திருக்கோம். விடிய காலம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஏழு மணி இருக்கும். ஏன்னா இரவு லேட் நேரமா நேரமாகி வந்ததுனால எங்களுக்கு தூக்கம் இருந்தது. நாங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது கதவு தட்டப்படுது. திறந்து பார்க்கிறேன், ஒரு சுவாமியார், சிவன் பெருமா, சிவனுடைய தோற்றத்துல இருக்கார் அவர். எப்படின்னா கருத்த மேனி, வெளுத்த விபூதி, உடம்பெல்லாம் பூசி இருக்காரு, பட்ட பட்டி அழகா, அந்த தலைக்கு மேல ஜடாமுடி மாதிரி முடி போட்டு வச்சிருக்காரு. காதில் ருத்ராட்சம் அணிந்த குண்டலங்கள், வெள்ளியால் பூணப்பட்ட அந்த குண்டலங்கள், கழுத்தில் ருத்ராட்ச மாலை. ஆடை என்னன்னா இப்ப நான் கட்டியிருக்கிற மாதிரி ஒரு கோணி கட்டியிருக்காரு. இதே போல மேல ஒரு துண்டு, முட்டிக்கால் வரைக்கும் ஒரு துண்டு அல்ல, அதாவது கோணிப்பை தான். கோணி அது சுத்தமா இருக்காது, புது கோணி பையா இருக்கும் அவர் கட்டுறது. அப்படி கோணி பையை கட்டிட்டு அந்த கோணி சித்தர் கதவு தட்டினார். பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏதோ முனிவர் வந்திருக்காரு, தபசி வந்திருக்காரு. ஏன்னா இந்த சன்னியாசிகளையும் துறவிகளையும் மதிக்கணுன்றத எனக்கு ஆரம்ப காலத்திலிருந்தே ராமகிருஷ்ண மடம் போதிச்சிருக்கு. எப்படி போதிச்சுன்னா, ராமகிருஷ்ண விஜயன்ற ஒரு புத்தகம் வரும், அது தொடர்ந்து வாங்குவோம் லைஃப் புத்தகம். அதை படிக்க படிக்க முனிவர்கள்னா என்ன, தபசிகள்னா தெரிஞ்சது எங்களுக்கு. இப்படிலாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் குருமார்கள் நமக்கு கொடுப்பாங்க. அப்படி ஒண்ணு அவரை வந்து உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு உட்கார வச்சு என்னோட வீட்டு வராண்டாவிலேயே உட்கார வச்சுட்டு, வாங்க ஐயா எங்கிருந்து வர்றீங்க அப்படின்னு கேட்டேன். நானு காலாசிலிருந்து புறப்பட்டேன், காஞ்சி சங்கர மடத்துக்கு போயிட்டு இருக்கேன், வழியில உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, நான் இறங்கிட்டேன். ஏன்னா காலாசிலிருந்து சங்கர மடத்துக்கு காலாஸ்திரி காஞ்சிபுரத்துக்கு போறதுக்கு நடுவில் அரக்கோணம் இருக்கு. இந்த பயணத்துல நான் இங்க இறங்கிட்டேன் உங்களை பார்க்கணும்னு. எனக்கு ஒண்ணுமே புரியல, இவர் யாரு, நம்மளை பார்க்கறதுக்கு எப்படி இறங்கணும். சரி, இருந்தாலும் பெரியவங்களை நம்ம மதிக்கணுன்ற மாதிரி என்னுடைய மனைவி எல்லாம் குழந்தைகள்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. நான் மட்டும்தான் அந்த கதவு திறந்து இவரோட பேசியிருக்கேன்.
நான் என்ன பண்ணேன், எழுந்து போய் என் மனைவியை இது மாதிரி சுவாமிஜி யாரோ வந்திருக்காங்க, கொஞ்சம் காப்பி வைங்க அப்படின்னு காப்பி டீ வச்சாங்க. இதுக்குள்ளே அவர் கேட்ட கேள்வி, முதல் கேள்வி, நீங்க இந்த இதெல்லாம் எழுதுவீங்களே அதெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னாரு. எனக்கு புரிஞ்சது. ஏன்னா நான் ஒரு கவிஞன். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலயே பத்தாயிரம் கவிதைகளுக்கு சொந்தக்காரன். அந்த கவிதை எனக்கும் என் மனைவிக்கு மட்டும்தான் தெரியும். துண்டு துண்டு பேப்பர்ல எழுதி அப்படி ஒரு பெட்டியில போட்டு வச்சிருப்பேன். எனக்கு ஷாக்கா இருந்தது, என்ன இது ஐயா அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் பெட்டியில இருக்குங்க அப்படின்னா. சரி, அப்படின்னா உங்க பூஜை ரூம் நான் பார்க்கலாமா? யாரு கோணி சித்தர் கேட்கிறாரு. நல்லது ஐயா பார்க்கலாம் சொல்லிட்டு என் மனைவிக்கெல்லாம் சொன்னேன். அவங்க எல்லாம் வந்து குளிச்சு ரெடி ஆயிட்டாங்க ஒரு பத்து பதினஞ்சு. அதுக்கெல்லாம் நாங்கள் பேசிக்கிட்டே இருந்தோம். குளிச்சு முடிச்சு வேலை ரெடி ஆனோடனே நாங்கள் பூஜை அறைக்கிட்டு போனேன். பூஜை அறையில் இந்த மேலே இருக்கல இந்த மாதிரி லக்ஷ்மி சரஸ்வதி எப்படி அந்த காலத்துல எப்படி இருக்கும் பெரிய பெரிய படங்களை மாட்டி வச்சிருக்கேன். லக்ஷ்மி சரஸ்வதி விநாயகர் முருகர் பெருமாள் அப்படின்னு எல்லாத்தையும் உற்று நோக்கிட்டு எல்லா படமும் வச்சிருக்கிற காளியே இல்லையே அப்படின்னாரு. காளியே இல்லையா ஐயா? நான் இதுவே என்னுடைய குடும்பத்துக்காக வச்சிருக்கேன், என்னுடைய உறவுக்காக வச்சிருக்கேன். என்னுடைய பிரார்த்தனைலாம் நான் ராமகிருஷ்ண மடத்துல தீட்சை வாங்கினவங்க. என் மனைவியும் ராமகிருஷ்ண மடத்துல தீட்சை வாங்கியிருக்காங்க. எங்களுக்கு ராமகிருஷ்ண சாரதாதேவி விவேகானந்தரத்துல உலகம் கிடையாது. இருந்தாலும் நம்முடைய பாரம்பரியம்ன்றதுனால இதெல்லாம் வச்சிருக்கிறேன். ஓஹோ, அவர் கேட்ட கேள்வி, ஓஹோ காளி வேற ராமகிருஷ்ணர் வேறையான்னாரு. ஒரு கன்னத்துல அரைஞ்சது மாதிரி இருந்தது. காளிதான் ராமகிருஷ்ணர், ராமகிருஷ்ணர் தான் காளின்றதை நான் அமுத மொழிகளில் படிச்சிருக்கேன். ஆமா ஐயா, நீங்க சொல்றது புரியுது சாமி, நான் இனிமேல் வேற படம் வைக்கிறேன் நான் அப்படின்ட்டு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த சுவாமி எதுக்கு வந்தாருன்னு நான் இப்பதான் கேட்கிறேன். கொஞ்சம் துணி வருது, ஏன்னா பழகிட்டோம் இல்லையா. ஐயா நீங்க வந்த காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்கிறேன் நான். அவர் சொன்னாரு, நீ தான் மேல போய் அப்ளிகேஷன் போட்டு வந்துட்டி, அம்மா என்ன போ போன்னு தருத்துறா அப்படின்னா. அடுத்த கன்னத்துல அரை, நான் thirupathi சென்று இரவு வந்து படுத்திருக்கிறது எப்படி அவருக்கு தெரியும்? நான் மேல ஏழுமலையான் போட்ட அப்ளிகேஷன் எப்படி தெரியும்? என்னுடைய படைப்புகள் இப்படி இங்கெல்லாம் இப்படி வீட்டுல இருக்குன்னு அவருக்கு எப்படி தெரியும்? இதுதான் குருவருள். அந்த குரு நினைச்சாருன்னா எந்த வடிவில எப்படி வர்றாங்க பாருங்க. வந்த உடனே அவர் கேட்கிறாரு, எனக்கு புரிஞ்சு போச்சு, ஏதோ தெய்வ லீலை குரு அருள்ன்றது எனக்கு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். அவர் சொன்னாரு, நம்ம வீட்டுல ஒரு பூஜை பண்ணிடலாமே அப்படின்னாரு. நல்லது, அப்படியே பண்ணிடலாம் சாமி சொல்லிட்டு கடைகளுக்கு போயிட்டு மஞ்சள் குங்குமம் கற்பூரம் ஊதுவத்தி எலுமிச்சை பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து தட்டுல வச்சுட்டு அவரை அப்பவே அவர் ஏன்னா சிவன் வடிவாவே இருக்காரு பாக்குறதுக்கு, புலித்தோலுக்கு பதில் கோணி கட்டி இருக்காரு, அவ்வளவுதான். ரொம்ப அழகா இருப்பார், கருப்பா இருந்தாலும் பாக்குறதுக்கு கவர்ச்சியா இருப்பார் அந்த சுவாமி. அந்த புகைப்படத்தை உங்களுக்கு நான் காட்டுறேன்.
அந்த வகையில நான் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாத தெருவில் என்னுடைய நண்பர்கள் இருப்பாங்களா, அவங்க வீட்டுலலாம் போய் சொன்னேன், இந்த மாதிரி காலசிலிருந்து சுவாமிஜி வந்திருக்காங்க, வந்து நீங்க ஆசீர்வாதம் வாங்கிக்காங்க. அப்படி ஒரு பத்து இருபது பேர் வந்துட்டாங்க எங்க வீட்டுக்கு. உடனே பூஜை ஆரம்பிச்சது. அவரை உட்கார வச்சு நானும் என் மனைவியும் அவருக்கு பாத பூஜை செய்தோம். அந்த பாத பூஜை செய்யும் போது அடியேன் எழுதிய சண்முக மாலை ஒரு முன்னூறு லைன் இருக்கும், கந்த சஷ்டி கவசம் மாதிரி. அது ஒரு புனிதமான நூல். அந்த நூலுக்கு கிருபானந்த வாரியார் அப்பவே காதால கேட்டு அதை எனக்கு வாழ்த்துரை கொடுத்திருக்காரு. இந்த நூலை எழுதிய கவி முரளிகிருஷ்ணன் இந்த உலகம் இருக்க வரைக்கும் வாழ்வான், பெயர் இருக்கும் அப்படின்ற அளவுக்கு புகழ்ந்து என்னை நேரிசை வெண்பா எழுதி கொடுத்திருக்கார் வாரியார். மகா பெரிவாருக்கு லெட்டர் அனுப்பிச்சு அவர் ஏதோ வெளியூர்ல யாத்திரையில இருக்கும்போது அதை பார்த்துட்டு அங்கிருந்து எனக்கு போபால இருந்து கடிதம் எழுதியிருக்கார் மகா பெரியவார். இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. ரொம்ப சிறப்பான நூல். அதை நான் மனப்பாடமா பாடுறேன், பாடிக்கிட்டே பாத பூஜை பண்றேன். பாத பூஜை முடிஞ்சது. ஆரத்தி தெய்வத்துக்கெல்லாம் ஆரத்தி எடுத்தோம். எல்லாம் முடிஞ்ச உடனே உக்காந்த உடனே அங்க பக்கத்து தெருவில் இருந்த தெருவில் வந்து வந்தவங்க எல்லாம் கேட்டாங்க, ஐயா சுவாமிஜி எங்களுக்கு கல்யாணம், அங்க பையனுக்கு கல்யாணம் ஆகல, குழந்தை பிறக்கல, வேலை இல்லை, ஏதோ ஒன்று கேட்டுட்டே இருந்தாங்க. எல்லாருக்கும் ஒரு எலுமிச்சங்காயை கொடுத்து இது இத்தனாம் தேதி நடக்கும், இந்த வருஷத்துல நடக்கும், இது இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரங்களோடு பிரசாதங்களை கொடுத்து அனுப்பிச்சாரு. எல்லாரும் போயிட்டாங்க. என்ன பார்த்து அந்த கோணி சித்தர் கேட்டாரு, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்களேன் அப்படின்னாரு. உங்களுக்குன்னு சொல்ல, உனக்கு என்ன வேணும் கேளு. ஏன்னா அவரை பார்த்தா படிப்பறிவு இல்லாதவரா தெரியுது எனக்கு. அந்த ஆடையை கழட்டிட்டா ஒரு மாடு மேய்க்கிறத விட ரொம்ப இதுவா இருக்காரு அவர். அந்த சிவ சிவ சின்னங்கள் தான் அவரை தெய்வமா நமக்கு காட்டுது. இருந்தாலும் படிப்பறிவு இல்லைன்றது நமக்கு நல்லாவே தெரியுது அந்த முகத்துல. இவர் பெருசா படிச்சிருக்க மாட்டாரு, ஏன்னா குள்ளமா இருப்பாரு, என்னுடைய வயசு தான் அவருக்கும். சோ அந்த நிலையில அவரு கேட்டாரு, இதை வந்து நான் கேட்கிறேன், நீ என்ன வேணும்னு. எனக்கு எதுவும் வேண்டாம் சுவாமி, எனக்கு எல்லாமே இருக்கு. அப்படியா அப்படின்னு சிரிச்சாரு. என்ன இருக்கு? நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், தெய்வீகமான தாய் தந்தைகள், ஒழுக்கமான உடன்பிறப்புகள், உண்ண உணவு, உடுக்க உடை, செய்ய தொழில், இப்படி எல்லாமே இறைவன் எனக்கு கொடுத்திருக்காரு. இதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு. இல்ல இல்ல, அழுகிற பிள்ளைதான் பால் குடைக்கும். யார் சொல்றது? கோணி சித்தர் சொல்றாரு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் எழுதிய ஒரு வரி எனக்கு அப்ப ஞாபகம் வருது. என்னுடைய குருநாதர் எழுதியது, குருதேவர் எழுதியது. ஒரு உயர்ந்த தாய் உத்தம பெண்ணுக்கு குழந்தைக்கு பசி எடுக்கும் போதே அந்த முளையிலிருந்து பால் வழியும் கசியும் அப்படின்றது. இதை நான் சொன்னேன். இல்லை, எனக்கு குருமாராஜ் சொல்லியிருக்காரு, பசி எடுக்கும் போதே பால் வழியில் எனக்கு தாய் எனக்கு இருக்காங்க முளையில, அதனால தேவையில்லை. இந்த சம்பாஷணை கேட்டுக்கொண்டது என் மனைவி, அவர் அப்படிதான் சாமி, அவர் எதுவும் கேட்க மாட்டாரு. அப்ப நீ கேளாமா அப்படின்னாங்க.
வாழ்க்கை ஆரம்ப கட்டம், குழந்தைகள் பெற்று வளர்த்திருக்கிறோம். நாலு ஒரு ஆறு ஏழு வயசுல குழந்தைங்க இருக்கிறாங்க. இந்த நிலையில் என்னுடைய மனைவியும் மத்திய அரசுல ஒர்க் பண்றவங்க, போஸ்ட் ஆபீஸ்ல ஒர்க் பண்றாங்க. அவங்களுடைய சம்பாதனை, என்னுடைய சிறிய சம்பாதனை எல்லாமே வாழ்க்கைக்கு போதுமா இருக்கு. ஆனால் அவங்க என்ன கேட்கணும் சொல்லுங்க? இந்த நடுத்தர சின்ன வாழ்க்கையில வீடு, நிலம், வாசல், பெயர், புகழ், குழந்தைகளுடைய படிப்பு, ஆரோக்கியம், இதெல்லாம் கேட்கணும் இல்லையா? அதுதானே ஒரு குடும்ப பெண்ணுக்கு அழகு. ஒரு எதுவுமே யோசிக்காத என் மனைவி கேட்டா, அவர் நிறைய படைப்புகளை படைச்சிருக்காரு, எழுதியிருக்காரு, அதெல்லாம் பெட்டியில இருக்கு, மக்களை போய் சேரல அப்படின்னாங்க.
என் மனைவி இந்த கேள்வியை கேட்டதுமே கோணி சித்தர் சொன்ன பதில் என்னன்னா, எல்லாரும் கல்லை கட்டி வீடு கட்டுவாங்க, ஆனா நீ தங்கத்திலே கடகால் போடணும்னு நினைக்கிறமா அப்படின்னு ஒரு பெரிய வார்த்தையை சொன்னாரு. அந்த தங்கத்தில் கட்டின வாழ்க்கை தான் இப்பொழுது நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
இறைவன் எப்படி விளையாடுகிறார், குருவருள் எப்படி நமக்கு நிகழ்த்துகிறது என்றுதான் இந்த கதையை தவிர ஏதோ என்னுடைய புராணத்தை சொல்றது அல்ல. இது எழுதிய படைப்புகள்லாம் பெட்டியில் இருக்கு, அது மக்களை போய் சேரையில அப்படின்னாங்க. அவர் சொன்னாரு, அதெல்லாம் சேராதுமா அப்படின்னாரு. எனக்கு தூக்கி வாரி போச்சு, கெட்ட கோபம் வந்துருச்சு. இவ்வளவு இது நேரம் இந்த நிமிஷம் வரைக்கும் அவரை வந்து ஒரு மகானாய், சிவன் அடி அடி அடியாராய், சிவரூபத்தில் இருக்கிற முனிவராய் நான் பார்த்துட்டு இருந்தேன். அதெல்லாம் போய் சேராது அப்படின்னாரு. சாமி என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு எனக்கு கொஞ்சம் கோபம் வந்தது. இல்ல, நீ எழுதின பாட்டுல ஒரு தவறு இருக்கு அப்படின்னாரு. என்னுடைய பாட்டில் குற்றமா? அதாவது திருவிளையாடல் நடந்தது இல்லையா? இதெல்லாம் நம்ம ஏதோ புராணங்கள் நினைக்கிறோம், இதுக்கு கதையில வருது, சினிமால பாக்கிறோம்னு நினைக்கிறோம். இல்லை, அவர் சொன்னாரு, உன்னுடைய எழுத்தில் பிழை இருக்கிறது, அதை சரி பண்ணணும். இப்ப நீங்க படிச்சீங்களே பாத பூஜைக்கு, அந்த இதுல வந்து ஒரு வரி எனக்கு பிழையா தெரியுது அப்படின்னாரு. சாமி அதெல்லாம் பிழையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் படிக்க கிருபானந்தர் கேட்டு அதுக்கு வாழ்த்துரை கொடுத்திருக்கிறார். வா மகாபெரிவார் அவங்களுக்கு புத்தகத்தை அமைச்சு படிச்சு அதற்கு எனக்கு அணிந்துரை கொடுத்திருக்காங்க, ஆசிரியரை கொடுத்திருக்காங்க. ஆசிரியர்கள்லாம் படிச்சு மொழிபெயர்த்து பிழை திருத்தி தான் புத்தகமாகவும் போட்டு வச்சிருக்கேன், அதுல குறை குறை இருக்காது. சரி, அவர் கரெக்டா அந்த முந்நூறு லைன்ல படிப்பறிவு இல்லாதவர் நினைச்ச இல்லையா, அவர் அந்த முந்நூறு லைன்ல ஒரு இடத்த சொல்லி இந்த லைன் நீங்க சொல்லுங்கன்னாரு. அது முந்நூறு லைன்ல அப்படி வரும்போது, பந்த பாச உறவை அறுப்பாய், பார்க்கும் பார்வையில் ஆசை மறைத்து பற்றற்ற நிலையை முரளியில் வைத்து முரளியின் காணும் முருகே ஏற்று சக்தியின் பாலா சாந்தம் தருவாய் அப்படின்னு போயிட்டு இருக்கு. போது நிறுத்துன.
இதே வரிய நீங்க சொல்லுமானார். என் மனைவிக்கு அது மனப்பாடமா தெரியும். உடனே சொன்னாங்க, பந்த வாச உறவை அறுப்பாய், பார்க்கும் பார்வையில் ஆசை மறைத்து, பற்றற்ற நிலையை முரளியில் வைத்து நிறுத்தினார். உன் மனைவி என்ன கேட்கிறா? பந்த வாச உறவை அறுப்பாய். அறுப்பாய்ன்றது அமங்கலமான வார்த்தை. எனக்கே புரியுது இது தப்புதான். ஏன்னா வாழ்க்கையில் தாலியா இருக்கிற மாதிரி இருக்குது, வாழ்க்கையை விட்டு போற மாதிரி இருக்கு, துறவரம் போற மாதிரி இருக்கு. அதனால நிறைய விஷயங்கள் அது அடங்குது. ஆமா சாமி தப்பு தான், நான் உனக்கு உனக்கு ஒத்துக்கிறேன், நான் அதை நம்ம மாத்திடுறேன். அந்த பாட்டை நீ மாத்திரு. அவர் சொன்னது பாட்டு மாத்த தேவையில்லை, அந்த வரியை மட்டும் மாத்துறேன். அந்த வரியை கூட மாத்தல, ஒரு எழுத்தை மட்டும் மாத்துறேன், சரியா போயிடும் சாமி. இப்ப பாடுங்க. பந்த பாச உறவை மறைப்பாய், பார்க்கும், அதாவது அறுப்பாய் என்றதை மறைப்பாய் மாத்துறாங்க. பந்த பாச உறவை மறைப்பாய், பார்க்கும் பார்வையில் ஆசை பற்றற்ற நிலையை முரளியில் வைத்து, முரளியின் காணும் முருகே ஏற்று சக்தியின் பாலா சாந்தம் தருவாய், சாந்தம் நிறைந்த சந்தோஷ வாழ்வை சரவண பவனே சடுதியில் தருவாய். அழகா இருக்கும். மயிலே அழகு, அதன் மேல் அழகு, அமர்ந்திடும் போது அதிசயம் காணும் பக்தர்கள் கோடி, சேவர் கொடியோன் செல்வமுத்து குமரன் சேயோ நெஞ்சில் என்றும் நிலைப்பான், கற்பகமான பொற்பதம் தன்னை சிக்கனப் பற்றி சண்முகம் தன்னில் சரணடைந்தேனே சரணம் சரணம் சண்முகா சரணம். அப்படி முடியும். அந்த பிழை திருத்திய உடனே அடுத்த மூன்று மாதங்களுக்குள் சிம்போனி கம்பெனியில வீரமணிதாசன் அதை பாடுகிறார். அம்மையார் குப்பம் என்ற திருக்கோயில்ல வாரியார் கட்டிய ராஜகோபுரம் கட்டிய கோயில் அது. அந்த கோயில்ல கல்வெட்டாக பதிக்கப்படுது, நூலும் திருத்தி வெளியிடப்படுது. ஒரே மேடையில் நூலாக, கல்வெட்டாக, பாடிய இசையமைத்து பாடிய ஆடியோவாக. ஒரு சிறு பிழை. அன்றைய பிழை திருத்திய என்னுடைய குருதேவர், என்னுடைய குருநாதர் கோடி சித்தர் வடிவில் வந்து இந்த வேலையை செய்தார். மகான்கள் நம்ம ஏதோ சாமி கும்பிடுறோம், பக்தியா இருக்கிறோம், விளக்கேத்துறோம் அப்படி அல்ல. உணர்ந்து உணர்வு பூர்வமாக எப்படி நாங்கள் ஐந்து பேரும் பாடிக்கொண்டே திருமலை அந்த கருவறையை சேர வரைக்கும் வாய் மூடல. நாங்க பாடிக்கிட்டே இருந்தோம், திருப்பி திருப்பி பாடிக்கிட்டே இருந்தோம். ஏன்னா அரக்கோணத்திலிருந்து மலை அடிவாரத்தை கார்ல போய் சேரத்துக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம், அங்கிருந்து நடந்து மலையேறி போறதுக்கு ஒரு நாலு மணி நேரம், மொத்தம் ஆறு மணி நேரங்கள் இந்த பக்தி பாடல்களை பாடிக்கிட்டு போறோம், உருகிட்டு போறோம், வேண்டிக்கிட்டு போறோம். எந்த சிந்தனையும் இல்லாத, மாற்று கருத்து இல்லாத தெய்வத்தையே நினைத்து கோவிந்தா கோவிந்தா என்று போனதற்காக அவர் சொன்னாருன்னா, நீங்க மேல போய் அப்ளிகேஷன் போட்டீங்க, நான் உடனே வந்துட்டு அம்மா என்னை போ போன்னு திருத்துறா அப்படின்னு வந்தவர் இத்தனை வேலைகளை உன் வீட்டில் காளி படம் இல்லை என்றதை கண்டுபிடிச்சாரு. ராமகிருஷ்ண வேற இல்லை, காளி இல்லை வேற இல்லை என்று சொல்றாரு. நீ எழுத்தி எழுதிய படைப்புகள்லாம் எங்க இருக்கிற, அது பொட்டியில கிடக்குதுன்ற. அந்த நான் பாடிய பாடல் முன்னூறு லைன்ல ஒரு வருஷத்தை குறையை கண்டுபிடிச்சு அந்த குறையை திருத்துறாரு, பிழையை சரி பண்றாரு. அதுக்கப்புறம் அரங்கேற்றப்படுது. அதற்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்களோட உட்காந்து பேசி ஒளிப்பதிவு பண்ணி உலகுக்கு சொல்ல கருத்துக்களை சொல்ற அளவுக்கு என்னை வளர்த்து வச்சிருக்காருன்னா அது என்னுடைய குருநாதர், அதாவது ராமகிருஷ்ணருடைய சீடர், சாரதா தேவியுடைய நேரடி சீடர், என்னுடைய குருநாதர் வீரேஸ்வரானந்தா அவர்கள் என் மேல் வைத்த கருணை. ஏன்னா இது இந்த பக்தி எப்படி வந்தது, இது எப்படி குரு எனக்குன்னா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் அரக்கோணம் வீட்டுல சாயங்காலம் ஏழு மணிக்கு விளக்கேற்றுவோம், எட்டு மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் பஜனை பண்ணுவோம். சுற்றி இருக்கிற நண்பர்கள் வருவாங்க, ஆளுக்கு ஒரு பாட்டு தான் பாடுவோம், ஒரு மணி நேரம் போயிடும். அதுக்கப்புறம் என் மனைவி பிரசாத சுண்டல்கள் செஞ்சு கொடுத்தா இது தொடர்ந்து ஒரு நாளும் தவறாது. நான் வெளியூர் போயிட்டு இருந்தாலும் கதவை திறந்த என்னுடைய பக்கத்தில் இருக்க நைபர் செய்வாங்க. இந்த பக்தி தான் இவ்வளவு விஷயங்களை பண்ண முடியும். இன்னைக்கு அந்த நூல் மந்திர நூலாய் ஆடியோவா வீடியோவா இன்னைக்கு இருக்கு. இத்தனைக்கும் காரணம் நமக்கு தேவையான பக்தி, குரு மேல் இருக்கின்ற பக்தி, குரு மேல் இருக்கின்ற நம்பிக்கை, குருவின் திருவடியை பற்றி நாம் ஒழுக்கம் நடத்துதல். அதனால குருவடியே திருவடி, திருவடி இந்த திருவடி தான் நமக்கு திருவருளை காட்டும், அதாவது இறைவனை நமக்கு காட்டும், இறை பேருருளை நம்ம நிறை நிறைத்து நிறைவாக்கும் நமக்கு. ஆகவே எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்குவதோடு இளைஞர்களும் ஒவ்வொரு குடும்ப மாதர்களும் அனைவருமே உலகளாவிய தமிழ் மக்கள் முகலட்சணத்துக்காக என்னோட நெருங்கி வராங்க இல்லையா, அவங்கெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பக்தியோடு இருங்க, நல்ல குருவை தேர்ந்தெடுங்கள், அந்த குருவின் திருப்பாதத்தை கெட்டியாக விடாத பிடிச்சு சிக்கன பற்றி அப்படி அந்த குரு குருவருளால் எல்லா வளமும் பெற்று மேலும் மேலும் நினைத்தது நடக்க, தொட்டது துலங்க, வாழ்க்கை செழிக்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாம எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.